தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில் யோகன்னு சொல்லலாம். குருவோட மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. எந்த கிரகங்களுமே இந்த அமைப்பில் இருக்கிறப்ப நன்மை மட்டும்தான் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. இதனால தான் இதை கோதண்ட ராகுன்னு சொல்லுவாங்க. அதாவது கோதண்ட ராசின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு ஒரு முழு இலக்கோடு அடையிறப்ப துல்லியமாக உங்கள் இலக்கை அடையக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். எதையுமே போராடி ஜெயிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். காலச்சக்கரத்தில் 9வது ராசியும் இதுதான். தான தர்மம் செய்யக்கூடிய நபர்களும் இவங்க தான். கடவுள் பக்திங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நெருப்பு ராசி, கோவங்கிறது அதிகம்தான். சீக்கிரம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெட்டக்கால் ராசின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படி அமைப்போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோலத்தில் யோசிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே பல போராட்டங்களை கண்டவங்களுக்கு இனி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே பணத்தை விட மனசு பெருசாக நினைக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்குமே நண்பர்கள் வகையில் பெரிய பாதிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா உங்க முன்னாடி பேசக்கூடிய வார்த்தை ஒரு மாதிரியும் உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய வார்த்தை வேற ஒரு மாதிரி இருந்திருக்கும். நண்பர்கள் வட்டம் ஏராளம் உண்டுன்னு சொன்னாலுமே நண்பர்கள் வகையில எந்த பயனுமே இல்லைன்னே தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம், தொழிலுமே லாபம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ அருள் நிறைஞ்சிருக்குது, குலதெய்வ அருள்ங்கிறது பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்குன்னு சொல்லலாம். பல போராட்டங்களை கடந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி தனுசு ராசி ஆண்டவர்களுக்கு ஏற்பட போகுது. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒண்ணாம் பாதம் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் குரு பகவான் பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டுல பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். நீங்க தீட்டக்கூடிய எல்லா திட்டங்களுமே வெற்றி பெறக்கூடிய நேரம். தெய்வீக சிந்தனை இயல்பாக உங்க மனசுல அதிகரிக்குன்னு சொல்லலாம். கூட்டா இருந்தவங்க எல்லாமே தனிச்சு செயல்பட போறீங்க. கடன் சுமை அதிகரிச்சிருந்தனால கவலை எல்லாமே அதிகமானவங்களுக்கு இனி அது எல்லாமே விலகி ஓட போகுது. நல்ல முறையில் ஆதரவு நிறைய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். செவ்வாய் வக்கர நிவர்த்திக்கு பின்னாடி இனி குழந்தைகள் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம்.
எதிலுமே நேர்மை எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு, கருணை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு உங்க ராசிநாதன் குரு பகவான் 6ல இருக்கிறது இனி எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தரப்போறாரு. வீணான டென்ஷன், கோபம், மனக்கவலை மட்டும் தவிர்க்க பாருங்க. திடமான சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா எல்லா குழப்பங்களும் தடைகளும் தவிடுபடியாகும்னு சொல்லலாம். அதே சமயத்துல பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது உண்டு. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு வந்தாலே, கொஞ்சம் தடித்த வார்த்தையை வீட்டுல உபயோகப்படுத்தாம இருந்தாலே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது. பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல ஒரு ஏற்றத்தாழ்வாக தான் இருந்திருக்கும். சிக்கனமா செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருப்பீங்க. இனி சேமிப்புல அதிக கவனம் செலுத்த போறீங்க. விடாமுயற்சியாலே பல வெற்றி உங்களுக்கு உணர போறீங்கன்னு சொல்லலாம். பயணம் இந்த காலத்துல உங்களுக்கு உண்டு. பயணத்தால நன்மை ஏற்படக்கூடிய நேரம். வீடு, வாகனம், சொத்து வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது கைகூடி வரும். குழந்தைகள் வகையிலும் மகிழ்ச்சி உண்டாகும். தெய்வ அனுகூலம் பெற்றிருக்கிறீங்க. இந்த நேரத்துல ஒரு வாடகை வீட்டுல தொழில் நடத்தினவங்க, வாடகை வீட்டுல அதாவது வாடகை நிறுவனங்களை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாமே இனி இந்த நேரத்துல ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த காலகட்டத்துல எந்த இடத்துலயுமே வீண் விவாதங்களை தவிர்த்துட்டாலே போதும், நல்ல மாற்றம் தான். யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மனசுல ஒரு அமைதி பெற முடியும். அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுக்கிறது நல்லது. அதே சமயம் கேதுவோட நிலை பொறுத்த வரைக்குமே தொழில் விஷயத்துல நீங்க கவனமா தான் இருந்தாகணும். மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதை விட்டுட்டு நீங்களாவே முன்ன நின்று ஒரு கண்காணிப்பு கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உயர்வுக்கு வழி பிறக்குன்னு சொல்லலாம். தந்தையோட இந்த நேரம் மனசா வந்து போகக்கூடிய நேரம் தான். மூத்த உடன்பிறப்பு நண்பர்கள் வகையில் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. ரொம்ப நாள் ஆசை இல்லாம நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பாசம், அந்யோன்யம் இது எல்லாமே சிறந்த விளங்குதுன்னு சொல்லலாம். ஒருவர் ஒருவர் புரிஞ்சு செயல்படுறதால குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வியாபார ரீதியை எடுத்துக்கிட்டாலுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரிய வீர ஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் இந்த 3 கிரகமும் அமைஞ்சிருக்கிறதால, சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதாலையும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய புதன் பகவானால நீச்ச பங்கு ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்பு குரு பகவானால ஏற்பட்டிருக்கிறதால உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நம்பிக்கை பல மடங்கு உங்க மேல உயர்ந்து வரும். உங்க வளர்ச்சிக்கு தேவையான நிறைய மாற்றங்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். இனி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். எதிர்பார்த்தாரு இடத்திலிருந்து கூட கடன் உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வழக்கு மாதிரியான விஷயங்களுமே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நகை ஆபரண சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மாமனார், இளைய சகோதரர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த நேரம் முன்னேற்றம் உண்டு. வீடு, இருப்பிடம் சார்ந்த மாற்றம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில மூன்றாவது மனிதர்களால நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
நிலம், வீடு, வாகனம், சொத்து வாங்குறதுக்கு தீவிர முயற்சி செய்ய போறீங்க. மனசுல நினைச்ச காரியம் நிறைவேறும். இஷ்ட தெய்வத்தோட அருளால நீண்ட நாள் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன பின்னடைவு ஏற்பட்டு பின்னாடி முன்னேற்றமான பாதை ஏற்படும். தொழில அதிக முதலீடு செய்ய போறீங்க. உத்தியோகம், தொழில பதவி உயர்வு, ஊக்கத்தொகை மாதிரியான விஷயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பொறுப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். மாதத்தோட பின்பகுதியில் மட்டும் உங்கள் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உறவினர்களை நம்பி முக்கிய வேலைகளை ஒப்படைக்க போறீங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருங்க. இந்த மின் சாதன பொருட்களை பயன்படுத்துகிறப்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் பிடிவாதம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா மன சங்கடங்கிறது இல்லை. இது வரைக்குமே தூக்கமின்மை, மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது. சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு உடல்நிலையில எந்த பாதிப்பும் இல்லை. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவு எடுக்கிறப்ப மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கோபத்தை குறைச்சு கொள்ள பாருங்க. இதனால வீண் சங்கடம் தவிர்க்க முடியும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு இந்த காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் போய் நீங்க அடிக்கடி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்றர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இரண்டாவது வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெற்றிருக்கிறதால புனித பயணம் அதிகரிக்கும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு இல்லாமல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகள் வழியில ஒத்துழைப்பு, எதிர்கால நலன் கருதி நீங்க நல்ல முடிவுகளை எடுக்க போறீங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் நீங்க மட்டும் இல்ல, மற்றவங்களுமே சம்பாத்தியம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. அதனால மகிழ்ச்சி பெருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ரொம்ப தூரம் பயணம் உண்டு, பயணத்தால நன்மை உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விலகி போன சொந்த பந்தங்கள் எல்லாமே இந்த நேரம் வந்து சேருவாங்கன்னு சொல்லலாம். உடல் நலம் சீராகும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உறவினர்கள், நண்பர்கள் உங்க கருத்துக்கு முக்கியத்துவம் தர ஆரம்பிப்பாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாள போறீங்கன்னு சொல்லலாம். மனசுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு உற்சாகமாக செயல்படக்கூடிய நேரம். வேலையிலுமே விருப்பப்பட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. தள்ளி போன நல்ல வாய்ப்பு எல்லாமே தன்னால் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். வெளிநாடு முயற்சி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். உத்தியோகத்திலுமே இந்த சம்பள உயர்வு மாதிரியான விஷயம் கிடைக்கும். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப உங்களுக்கு இந்த நேரம் உங்கள் செயல்பாட்டின் மூலமாக தான் வெற்றி கிடைக்க போகுது. வியாபாரம், தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம், பதவி உயர்வு உத்தியோகத்தில் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் திறமை வெளிப்படுத்துறதால பல சந்தர்ப்பம் கைக்கூடி வந்திருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு சிந்தனையில தெளிவு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். பெண்கள் பொறுத்த வரைக்குமே குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. உங்க பேச்சுக்கு இந்த நேரம் மதிப்பு மரியாதை கூடி வரதாலேயே குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே சிறப்பான நேரம் தான். பண தேவைங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாடம் கற்று தந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் நட்சத்திரநாதனாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், முன்னேற்றம் உண்டு. செய்கிற தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. பழைய பிரச்சனை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவங்களுக்கு நல்ல தகவல், புதுசாக தொழில் தொடங்க முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் அதற்குண்டான வாய்ப்பு, அரசு வேலை முயற்சி சாதகம். உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒவ்வொன்றா விளக்க போகுதுன்னே சொல்லலாம். வாழ்க்கையில வளம் சேரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இனி நேரம் சிறப்பான நேரம் தான். பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு. உங்கள் நட்சத்திரநாதனால இனி வெற்றி நடப்பட போறீங்க. முயற்சி ஸ்தானம் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் நீங்க எடுக்கிற எந்த வேலையுமே உங்களுக்கு முடிக்க ஒரு சக்தி வழங்குவார். தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக இருக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கோவில் வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்ற பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலம், நெருக்கடி நீங்கன்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த பல விஷயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெற போறீங்க. ராசநாதன் பார்வை ஜீவனஸ்தானத்திலும் தன குடும்ப ஸ்தானத்துல கிடைக்கிறதால தொழில் விருத்தி உண்டு. குடும்பத்துல நிம்மதியான நிலைமை, முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன்களுக்கு வட்டி மேல் வட்டி கட்டி தவிச்சவங்களுக்கு கூட அந்த நெருக்கடியிலிருந்து விடுபட போறீங்க. கடன்கள் அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரம்னு சொல்லலாம். செய்கிற செய்யல வேகம் இருக்கும், ஆனால் செலவு கொஞ்சம் உண்டு. ஆனால் அதை சுப செலவை மாற்றிக்கிறது உங்கள் புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ளே ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகி இணக்கமான சூழ்நிலை, புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.